Hi, welcome to my channel. இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் one sixty rupees பஸார்னு ஒன்று போட்டிருந்தாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் பழனியில் இருக்க சக்தி கல்யாண மண்டபத்தில் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இது எந்த பொருள் எடுத்தாலுமே ஒன் சிக்ஸ்டின்னு சொன்னாங்க. உள்ளே இருந்து கடைசி வரைக்குமே எது எடுத்தாலும் ஒன் சிக்ஸ்டினாங்க. நிறைய டப்பாஸ் போட்டிருந்தாங்க. அப்புறம் மூடி உள்ள வாளி, மூடி இல்லாத வாளி, பெருசு சிறுசுன்னு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா டஸ்ட்பின் போட்டிருந்தாங்க. இது வந்து ஆஃபீஸ்க்கு யூஸ் ஆகிற மாதிரி டஸ்ட்பின், அப்புறம் வீட்டுக்கு ஹாஸ்பிட்டல்லாம் வச்சுருக்கோன்னா அங்கே அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்தது. டஸ்ட்பின்லாம் சூப்பராக இருந்தது, வர்த்துன்னு சொல்லலாம். அதுலேயுமே சிறுசு பெருசு ரொம்ப பெருசு அந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. ஒன் சிக்ஸ்டிக்கு இவ்வளோ பெருசான்ற மாதிரி இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் டப்பான்னு சொல்லலாம். இது ஆக்சுவலாக எல்லாருமே இந்த மாதிரி நார்மலாக யூஸ் பண்ணியிருப்போம். பட் ஆனால் இதில் ஒரு ஒரு அழகான ஒரு பேட்டர்னில் ஒன்று போட்டிருந்தாங்க. அது சூப்பராகவே இருந்தது. ரெண்டு பக்கம் காது வச்சுட்டு மூடியெல்லாம் வச்சு நல்லா இருந்தது. நூற்றம்பது நூற்றி ஒன் சிக்ஸ்டிக்கு ஓகேன்னு சொல்லலாம். இது மாவெல்லாம் வலிச்சு வைக்கிறதுக்கு, ஸ்நாக்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு, மாவு அரைச்சிட்டு வரோம் அப்படின்னா அந்த மாவெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இது நல்ல ஒரு சூப்பர் டப்பான்னு சொல்லலாம். இதுதான் அந்த டப்பா. நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி மாடலாக இருந்தது. ஒன் சிக்ஸ்டிக்கு ஓகே, நல்லா பெருசாக இருந்துச்சு. ஸ்நாக்ஸ்லாம் நிறைய போட்டு வச்சுக்கலாம். நல்லா குவாலிட்டியாகவுமே இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா மேட் ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க. இந்த மேட் ஐட்டம்ஸில் வந்து நிறைய வெரைட்டி இருந்துச்சு. ஒன் சிக்ஸ்டினா ஓகேங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் ஆனால் பார்த்து தான் நம்ம வாங்கணும். இந்த மாதிரி பிளாஸ்டிக்லாம் அடியில் க்ரிப் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு வாங்குங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி த்ரெட்டு இல்லைன்னா அந்த நூ இதில் செஞ்சது, கிளாத்தில் பண்ணது, அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து முறம் போட்டிருந்தாங்க. நாலு முறம் ஒன் சிக்ஸ்டி. அப்போ நம்ம கால்குலேட் பண்ணிக்க வேண்டியதான் ஒன்று என்ன விழுகுதுன்ட்டு. இதுவுமே குவாலிட்டியாக இருந்தது, நல்லா இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இது போட்டிருந்தாங்க, ஒரு பேஸ்கெட் போட்டிருந்தாங்க. இதுவுமே நல்லா இருந்துச்சு ஒன் சிக்ஸ்டிக்கு. அதாவது மூடி போட்டு வச்சுருக்காங்க, ஹேண்டில் இருக்குது. நம்மளுக்கு இந்த கிச்சன்லலாம் வேண்டாத திங்ஸ் இருக்குது அப்படின்னா இதுக்குள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு இது ரொம்பவே யூஸ் ஆகும். குவாலிட்டியாகவுமே இருந்தது. அடுத்து குழந்தைங்களோட குட்டி விளையாட்டு ஜாமான் போட்டிருந்தாங்க. இதுவுமே ஒன் சிக்ஸ்டின்ற மாதிரி தான் சொன்னாங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில் ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க. ஸ்டீலில் தான் இருக்குது. இது கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் இதை விட கம்மி சைஸு, ஒன் லிட்டர் மேக்ஸிமம் பிடிக்கிற மாதிரி எல்லாத்துலேயும் போட்டிருக்காங்க. பேட்டர்ன் நிறைய பேட்டர்ன்ஸ் போட்டிருந்தாங்க. ஓ நீட்டமாக இருக்கிறது, அப்புறம் கொஞ்சம் குட்டையாக இருக்கிறது, அப்புறம் கலரில் அதுலேயே கலர்ஸ் வர மாதிரி அதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதனால் நல்லா இருந்தது. அடுத்து பிளாஸ்டிக்லேயும் வாட்டர் பாட்டில் போட்டிருந்து போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அது வந்து இந்த டூ லிட்டர் மாதிரி எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே நல்ல யூஸு. அப்புறம் ஜூஸஸ் மாதிரி ஜூஸ் குடிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. இதுவுமே நல்லா இருந்தது. அடுத்து எவர் சில்வர் ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க. குவாலிட்டியாக தான் இருந்தது, கொஞ்சம் வெயிட்டாக தான் இருந்தது. பட் எப்படின்னு தெரியல. நிறைய பேட்டர்ன்ஸ் போட்டிருந்தாங்க. இதுலேயுமே இந்த இது அடியில் பேஸ் வந்து காப்பர் பாட்டம் போட்டிருந்தாங்க. அடுத்து நிறைய ஒன்றுக்குள்ள ஒன்றுக்கு வைக்கிற மாதிரியான ஏனங்கள்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. இந்த ஸ்டெய்னர்லாம் ஒன் சிக்ஸ்டிக்கு சூப்பர் தான் சொல்லலாம். நல்லா வெயிட்டாகவே இருந்தது. நிறைய குட்டி குட்டி ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க. சொம்பு, டம்ளரு, அப்புறம் நிறைய குட்டி குடம் அந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. இது நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் வெயிட்டாகவுமே இருந்தது. ரொம்பலாம் ரொம்பலாம் நல்லா இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நல்லா இருந்தது. இந்த ஏனம்லாம் சூப்பராக இருந்தது. இதெல்லாம் ஒன் சிக்ஸ்டிக்கு ஓகே தான் சொல்லலாம். கொஞ்சம் வெரைட்டி இருந்தது. நார்மலாக இல்லாமல் மூடி இருக்கிறது, மூடி போடாதது, அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருந்தது. அப்புறம் நிறைய பிளேட் ஐட்டம்ஸ் இருந்தது. குட்டி பிள்ளைங்களாம் இருக்காங்களா, இந்த குடம் வாங்கி கொடுக்கலாம், அவ்வளோ அழகாக இருந்தது. இது போக வடைச்சட்டியுமே போட்டிருந்தாங்க. ரெண்டு காது வச்ச அயன் வடைச்சட்டி வந்து ஒன் சிக்ஸ்டினாங்க. இது போக தோசைக்கல், பணியார சட்டி, இந்த மாதிரி பலகாரம் போடுற சட்டி, ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கலாம் அந்த மாதிரியான வகையான சட்டிகள் எல்லாமே போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. ஆப்பக்கடாய் அதெல்லாமே போட்டிருந்தாங்க. அப்புறம் அருகாமனை அந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அடுத்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வந்து நாலு டப்பா இருக்கிறது, மூணு டப்பா உள்ளது, ரெண்டு டப்பா உள்ளது, இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதுமாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்க்குமே குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் பாக்ஸுமே நல்லா இருந்தது. அது ஆறு பீஸ் கொண்டது ஒன் சிக்ஸ்டினாங்க. இந்த மூணு ஜார் உள்ளது ஒன் சிக்ஸ்டி. இந்த மாதிரி மூணு டப்பா, நாலு டப்பா அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்தது.
இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பழனியில் இருக்கவங்களுக்கு தெரியும். இது வந்து சக்தி கல்யாண மண்டபத்தில் போட்டிருக்காங்க இந்த ஆஃபர். இந்த ஒன் மந்த்து ஃபுல்லாகவுமே நடக்கும்னு சொன்னாங்க. இது போக பக்கத்துலேயே தேர்ட்டி ருபீஸ் ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க. அதுவுமே நல்லா தான் இருந்தது. அதில் நிறைய கிளாஸ் ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க. கப்ஸு, சாஸஸ்ஸு, அப்புறம் கிளாஸ்லேயே கப்ஸு சூப்பராக இருந்தது. குட்டி குட்டி கப்ஸு எல்லாம் தேர்ட்டி ருபீஸ்னாங்க. அப்புறம் செராமிக்கில் இது வச்சுருக்காங்க, பவு இது ஜார்ஸ் ஐட்டம் சூப்பராக இருந்தது. அதுவுமே அதுவுமே தேர்ட்டி ருபீஸ் தான் சொன்னாங்க. இந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்ஸ், கப்ஸு, டம்ளர்ஸ் இதெல்லாம் நல்லா தேர்ட்டி ருபீஸ்க்கு ஒர்த்துன்னு தான் சொல்லணும். செராமிக்கில் இது போட்டிருக்காங்க, சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது தேர்ட்டி ருபீஸ்க்கு. சால்ட்டு, பெப்பரு, அந்த மாதிரி புளி இதெல்லாம் இதுக்குள்ளே வச்சுக்கலாம். மசாலா ஐட்டம்ஸ்லாம் போடலாம். தேர்ட்டி ருபீஸ்க்கு ஓகே தான் சொல்லணும் இது.
இது போக நிறைய ஸ்க்ரூ டிரைவர்ஸு, நிறைய க நைஃப் ஐட்டம்ஸு, அப்புறம் ஸ்பூன்ஸு, தேங்காய் திருவுறது, அப்புறம் அது அயன்லேயும் இருக்குது, நார்மல் உடன்லேயும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உடன் ஸ்பூன்லாம் தேர்ட்டி ருபீஸ்ன்னு சொன்னாங்க. இந்த தேங்காய் எடுக்கிறதெல்லாம் தேர்ட்டி ருபீஸ் தான் சொன்னாங்க. அப்புறம் ஸ்க்ரப்பர் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ப்ரஷ் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. பேக்கிங்க்கெலாம் இது ரொம்ப யூஸ் ஆகும். தேங்காய் திருகிறது இது. சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.